திருவருகை காலத்தின் இந்த நான்காம் நாளில் நம்முடைய ஜெபம் பொறுமையின் மீது குவிக்கப்படுகிறது. அவசரமும் உடனடி விளைவுகளும் நிறைந்த இந்த உலகில் அற்ப விஷயங்களுக்காக நாம் சீக்கிரம் கோபம் கொண்டு சமாதானத்தையும் உறவுகளையும் நாமே கெடுத்துக்கொள்கிறோம். ஆண்டவர் வழங்கும் தெய்வீக பொறுமை என்ற கவசத்தை இன்று நாம் அணிய வேண்டும். கோபம் என்பது பிறரை தண்டிப்பதற்கு முன் நம்மை நாமே அழிக்கும் ஒரு கொடிய நோயாகும். இது நம்முடைய சமாதானத்தை குலைத்து உமது வருகைக்கான ஆயத்தத்தை தடுக்கிறது. சிலுவையில் நீர் வெளிப்படுத்திய அளவிட முடியாத பொறுமையை இன்று எங்களுக்கு தேவைப்படுகிறது. கோபத்தின் தீயை அணைத்து கிறிஸ்துவின் சாந்தமான அன்பால் நிரப்பப்பட வேண்டும். எங்கள் சாந்தமே, பொறுமையின் சிகரமே, ஆண்டவரே, திருவருகை காலத்தின் இந்த நான்காம் நாளில் எங்கள் உள்ளத்தை சுட்டெரிக்கும் கோபத்தின் தீயை உமது பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம். அற்ப காரணங்களுக்காக நாங்கள் வெடித்து சிதறிய அத்தனை கணங்களுக்காகவும் பிறரை காயப்படுத்தியதற்காகவும் மன்னிப்பு கோருகிறோம். இவ்வுலகின் அவசரங்கள் எங்கள் மனதில் விதைத்த பொறுமையின்மையை விடுதலையை தந்தருளும். இவ்வுலகின் அவசரங்கள் எங்கள் மனதில் விதைத்த பொறுமையின்மையிலிருந்து விடுதலை தந்தருளும். உம்மை நிந்தித்த போது கூட நீர் காட்டிய அந்த அளவிட முடியாத பொறுமையை எங்களுக்கு அளியும். எங்கள் உள்ளத்தில் கோபம் எழும்போது உமது அமைதியான பிரசன்னம் எங்களிடத்தை ஆட்கொள்ளட்டும். இனி நாங்கள் உணர்ச்சிகளின் அடிமைகளாக இல்லாமல் உமது ஆவியின் கட்டுப்பாட்டில் வாழும் சாந்தமான பிள்ளைகளாக மாற வேண்டும். உள்ளம் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருப்பதை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்ற உமது வார்த்தைக்கு ஏற்ப எங்களை நாங்களே அழிக்கும் கோபத்திலிருந்து நிரந்தர விடுதலையை பெறுவோமாக. ஆமேன். ஆண்டவரே, எங்கள் கோபத்தின் தீ அணைந்து விட்டது. உமது சாந்தமும் பொறுமையும் எங்கள் உள்ளத்தில் சிம்மாசனமிட்டிருக்கிறது. மீட்பர் இயேசுவின் அமைதியான வருகைக்கு நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சாந்தமான மக்களாக ஆயத்தமாகிவிட்டோம்.